கருப்பு வாடா, வெயிலே நிற்கிற, உன்னை ஆவத்து கொண்டு போய் அங்கே கட்டி விட்றேன். என்னடா ஒரே தான் களைஞ்சு விட்ருக்குற, பொங்கச்சோறு சேரலையோ? சரி வா போவோம், உன்னைய கொண்டு போய் ஆவத்து கட்டி வச்சுட்டு நான் வெளில போகணும். கருப்பு இருடா, நான் போய் உனக்கு புல் எடுத்து வந்துடுறேன்.
என்னடி இது, கருப்பை எங்க நிற்கிறியா? அவளை காணா. அவ இங்க எங்கேயா தான் இருப்பா. அவ இங்க இருக்கும்போது அவ எங்க போக போறா? எல்லாத்தையும் வந்துட்டால, மாட்டுக்கு புல்லு இருக்க போயிருப்பா போல.
அட வாங்க லட்சுமி அக்கா, பத்தக்கா, உமாக்கா, என்ன இந்த பக்கம்?
தானே தேடிக்கிட்டு இருந்தான், ஆளை காணாமட்டு.
இருங்க இந்த வாரேன், உனக்கு புல்லை போட்டுட்டு. இந்தடா கருப்பு சாப்பிட்றா, உனக்கு பச்சை புல்லு தானே ரொம்ப பிடிக்கும், சாப்பிடு.
டேய் நண்பா, அங்க வரடா வள்ளிய காளமாடுக்கு ஏறாளி போட்டுக்கிட்டு இருக்காங்க, பயமே இல்லாம. அட ஆமாண்டா, என்னடா இது இப்படி கருப்பா பயங்கரமா இருக்கு. இவங்க என்னடா அசால்ட்டா அதுகிட்ட போய் பேசுறாங்க, கொஞ்சுறாங்க. அந்த மாடு என்னடானா பேசாம நிக்குது சின்ன குழந்தை மாதிரி. அந்த மாடா நான் இருக்க கூடாதா? அவங்க தினம் தினம் என்கிட்ட வந்து பேசுவாங்க, முத்தம் கொடுப்பாங்க, தடவி கொடுப்பாங்க.
ம் அப்படியா? உனக்கு பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, புல்லு, வைக்கோல், கழனி தண்ணி தினம் உனக்கு கொடுப்பாங்க, அதை சொல்ல மறந்துட்ட.
கொஞ்ச நேரம் கூட என்ன சந்தோஷமா இருக்க விட மாட்டியாடா நீ? கனவு கண்டா கூட அதுலயும் வந்து டிஸ்டர்ப் பண்ற.
டேய் கனவு கண்டுட்டே இருந்தேனா உன் வாழ்க்கை கனவுலயே முடிஞ்சிடும் பாத்துக்க.
ஏன்டா இப்படி அபசகுனமாவே பேசுற?
நான் பேசுறதுக்கிட்ட நீ போய் மொதல் அவகிட்ட பேசு.
பயமா இருக்குடா, மாடை வேற வச்சிருக்காங்க, அது வாட்டுக்கு முட்டிருச்சுன்னா.
ஆடா சும்மா பாத்துக்கலாம்.
முட்டு வாங்குறது நான் தானே, நீயா வான்னு சும்மா சொல்லுவ நீ.
அதே அவங்க பக்கத்துல இருக்காங்கல்லடா, பாத்துப்பாங்க, வாடா. கருப்பு அக்கா கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன், நீ கத்தாம இருடா சரியா? மத்தியானம் உனக்கு இற வைக்க வந்துடுவேன் அக்கா, யாரையும் முட்டாம சமத்தா இருக்கணும்.
எங்க வள்ளி, இது உங்க மாடா? நல்லா வளர்த்துருக்கீங்களே எங்க கருகருண்டு.
இவங்க எங்க இங்கே வந்தாங்க? அவன் அவன் பேசுற, ரெண்டு பேருமே நல்ல வயலடி.
பத்தக்கா, எல்லாருமே இங்கதான் நிக்கிறீங்களா? நான் பார்க்கவே இல்லை. சரிக்கா, என்ன செய்றீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களாக்கா?
நல்லா இருக்கோம்ப்பா எல்லாருமே. நீ என்னப்பா அந்த பக்கம்?
இல்லக்கா, அந்த மாட்டை பார்த்தோம், சரி யார் மாடுன்னு தெரியலையே, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தோம்.
வள்ளி விட்டு மாடுதேப்பா, அவ கண்ணுக்குட்டிலேருந்தே வளர்க்குறாப்பா அந்த மாட்டை. பேச்சுதான் கேட்கும், யார் பேச்சையுமே அது கேட்காது. நாங்க கூட அது பக்கத்துல போக முடியாது பாத்துக்க.
அதான் பார்த்தாலே தெரியுதேக்கா, அந்த மாடு அவங்ககிட்ட குழந்த மாதிரி இருக்கு. எங்க வள்ளி, ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் கூட்டிட்டு போவீங்களா உங்க மாட்டை?
இங்கே வருங்க, மாடுன்னு சொல்லாதீங்க, அவனுக்கு பேர் இருக்கு, கருப்பேன், கருப்பன்னு தான் கூப்பிடணும், சும்மா மாடு மாடுன்னு சொல்லாம.
சரிங்க சரிங்க, கோவப்படாதீங்க. கருப்பேன் சூப்பரா இருக்குங்க பேரு, நல்லா மேட்ச் ஆகுற மாதிரியே வச்சிருக்கீங்களேங்க அவனுக்கு.
ஏக்கா, இந்த பையன் ரொம்ப நாளாவே வள்ளி முன்னாடியே சுற்றிட்டு திரியாங்க்கா. எப்படியாச்சும் வள்ளியை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிடலாம்டு. நீ வள்ளியை கரெக்ட் பண்ண வந்த மாதிரி தெரியலையே, மாட்டெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு திரியிறேன். நீ சும்மா இருங்கடி, சும்மா சின்ன பிள்ளைய எதையோ பேசுதுங்க, அதை பிடிச்சிக்கிட்டு ஏதாவது தப்பா பேசிக்கிட்டு இருக்காம. நம்ம வள்ளியை பற்றி நமக்கு தெரியாது.
இங்கே இருங்க, யாரும் மாட்டு பக்கத்தில் வராதீங்க, முட்டிரும்.
ஆ இவன் தான் மாட்டு பக்கத்துல வர்றதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கிறேன், என்னன்னு கேளுமா.
தம்பி நீங்க வாட்டுக்கு அவ இல்லாத நேரத்துல மாட்டு பக்கத்துல எதுவும் போயிடாதீங்க, பாத்துக்கோங்க.
கேட்டுக்கக்கா கதையை, மாட்டு பக்கத்தில் போக அவங்களுக்கு ஆசையாக இருக்கான். இங்கே இருங்க, நான் இருக்கிறதுனால அவன் பேசாமல் இருக்கேன். நான் இல்லாத நேரம் இந்த மாதிரி மாட்டு பக்கத்தில் போனீங்க முட்டி தூக்கி வீசுறியான் பார்த்துக்கோங்க.
ஏங்க உங்களை மாதிரியே மாட்டுக்கிட்ட போய் புல்லு வச்சு மாட்டை தொடரணும்டா என்னங்க பண்றது?
இது கேன கிறுக்கனா இருப்பான் போலயே, சொல்கிறதே சொல்லிகிட்டே இருக்கிறேன்.
நீ ரெண்டு குத்து வாங்காம போக மாட்டேன் பழைய வீட்டுக்கு. அது உண்மைதான், போகக்குள்ள ரெண்டு குத்து வாங்கிட்டு போயிடுவாங்க ரெண்டு பேருமே. தம்பி காலையிலே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கடத்துறெல்லாம் கூட்டி சாணி எலி கொட்டி தண்ணி காமிச்சு இற வைக்கணும் மாட்டுக்கு முத. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது பக்கத்தில் போய் தடவி கொடுத்து அமைதியாக இருக்கணும்னு முதல்ல பார்க்கணும். அமைதியாக இருந்தால் அதுக்கப்புறம் நம்ம தைரியமாக அது பக்கத்தில் போகலாம், இல்லைன்னு வச்சுக்க போகக்கூடாது.
மாட்டுக்கிட்ட பழகுறதுக்கு இம்புட்டு விஷயம் இருக்கா?
என்ன நினச்ச, மாடுனா சும்மா நினச்சியா?
ஏண்டா இது உனக்கு தேவையாடா? பேசாம வாடா வீட்டு பக்கத்து போவான். ஏங்க கருப்பன் எத்தனை மணிக்கு பாத்ரூம் போவேன்?
என்னடி இது, மாடு எத்தனை மணிக்கு பாத்ரூமுக்கு போகும்னு கேட்குறேன். முத அவன் என்ன சொல்ல வரேன்னு பார்ப்போம்.
இந்த அளவுக்கு லூசு லூசு பிடிச்சிருக்கா, லூசு மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்மா அது அப்பப்பா அப்படித்தேன். டேய் லூசு பையலே, அதுக்கு பாத்ரூம்லாம் இல்லடா, நினைச்ச நேரம் நினைச்ச இடத்துல போகும்டா, அதை நீ தான்டா அள்ளிக்கிட்டே இருக்கணும். ஓ அப்படியா, சரி சரி.
எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, நாங்கள் கிளம்பணும், நீங்கள் கிளம்புங்க, நின்றுக்கிட்டே இருக்காம. அங்கே போனதுக்கப்புறம் அது பக்கத்தில் போகிறேன் தடவி கொடுக்குறேன்னு போகாதீங்க, அப்புறம் கருப்பங்கிட்ட முட்டு வாங்காமல் வீடு போய் சேர மாட்டீங்க, பார்த்துக்கோங்க ரெண்டு பேரும்.
சரிப்பா தம்பி, நாங்கள் கிளம்புறோம்ப்பா, நீ பார்த்து போயிட்டு வா வீட்டுக்கு.
சரிங்கக்கா போயிட்டு வாங்க, எங்களுக்கும் கொஞ்சம் வெளில வேலை இருக்கு. ஏண்டா அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசலான்னு பார்த்தா எல்லாருமே இருக்காங்களேடா, எப்படிடா பேசுறது? வாயாலதேன், இது எப்போ எந்த நேரத்தில் விளையாடணும்னே தெரியாதுடா உனக்கு. எங்க ஒரு நிமிஷம் நில்லுங்களேன்.
எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணியாச்சு, இப்போ என்ன?
ஏங்க உங்க கற்பனை அடக்கி என் பின்னால வர வச்சுட்டா என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா நீங்க?
யோ, என் கருப்பன் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் அடங்க மாட்டேன்.
ஏங்க அடக்கிட்டா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா? அதை சொல்லுங்க.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, நீ கருப்பனை அடக்குனதுக்கு அப்புறம் பார்ப்போம்.
இப்போ சரி, நாளைக்கு காலையில இருந்து நான் பாத்துக்கிறேன் கற்பனை.
இஞ்சேரு, அது ஏற்கனவே பத்து பேர்த்த கொம்பை வச்சு குத்தி வயிற்றை கிழிச்சிருச்சு, பார்த்துக்க. அப்புறம் வயிற்றை சுற்றி நூறு தையல் போடணும், இது உனக்கு தேவையா?
தேவையில்லைம்மா தேவையில்லைம்மா, அதாம்மா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இவன் ஏன் கேட்க மாட்டேன்.
உங்கள் ஃப்ரெண்டுக்கு நல்லா சொல்லி புரிய வைங்க, மரமண்டல ஏறுற மாதிரி.
என்னடா இவங்க இப்படி பயமுறுத்துறாங்க என்னைய. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுடா, அவசரப்படாதடா சொல்லிட்டேன். சரி மாப்பிள்ள வா பாத்துக்கலாம்.
டி வள்ளி, நாங்கள் வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரமாக உன்கிட்ட பேசிட்டு இருந்தானே, என்ன பேசுனேன்?
அது என்ன, நாளையிலேருந்து ஒரு மாதத்துக்கு கருப்பனுக்கு சாணி அள்ளி கொட்டுறானா?
என்னது, ஒரு மாதத்துக்கு உன் வீட்டில் வந்து சாணியில கூட போறானா? அப்போ வள்ளி வீட்டுக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரன் வந்துட்டேன். அடி சும்மா இருங்க, அவள்கிட்ட உரண்டை இழுக்காம.
அவனுக்கு நேரம் நெருங்கிருச்சு, கருப்பங்கிட்ட ரெண்டு பக்கம் குத்து வாங்கிட்டு போக போறேன் அவன்.
வள்ளி அக்கா சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதடி.
நீ சொல்லுக்கா மொத.
வள்ளி, அந்த பையன் நல்ல வேலை தாண்டி இருக்கேன். அவனே உங்க அப்பா அம்மாட்ட சொல்லி பேசி கல்யாணம் முடிச்சுக்கடி.
ஏக்கா, நான் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா?
உனக்கு கல்யாணம் முடிக்கிற வயசு வந்துருச்சுலடி, அப்புறம் என்ன?
யாரு கல்யாணம் முடிச்சுட்டு கஷ்டப்படுறது? அதெல்லாம் முடியாது, நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்.
கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறவளுதே முதல்ல கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷமே பிள்ளைய பத்துருவாளுக. நீ சொல்ல வேணாண்டி உங்கள் அம்மாட்ட, நான் சொல்கிறேன்டி, நான் சொல்லி முடிச்சு வைக்கிறேன்டி. நீ பண்ணுற சேட்டை குறும்பு எல்லாத்தையும் பொறுத்து போகிறதுக்கு அந்த பையன் தாண்டி கரெக்டாக இருப்பேன்.
அக்கா, இதை பற்றி திரும்ப திரும்ப பேசாதக்கா, எனக்கு எரிச்சலாக வருது.
இப்போ கல்யாணம் பண்ணாமல் எப்போ பண்ணுவ? பல்லெல்லாம் போனதுக்கப்புறமா?
எப்பவுமே கல்யாணம் வேணாம், நான் இப்படியே இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உன் பிரியாண்டி. சரி வாங்க போவோம் எல்லாரும்.
பத்தாக்கா, என்ன குழம்பு வச்ச?
விட்டு நேரம் நம்ம என்ன பேசுனா அதெல்லாம் விட்டுப்புட்டு அவ என்ன கேட்குறான்னு பாரு.
நான் என்ன உன்கிட்டயா கேட்டேன்? பத்தாக்காட்ட தான் நான் கேட்டேன்.
மீன் குழம்பு வள்ளி, காலையிலேயே அவர் மீன் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாரு சமைச்சு வைக்க சொல்லி. சமைச்சு சமைச்சு வச்சு முடிச்சிட்டேன், போய் தான் சாப்பிடணும். வா நீ வந்து சாப்பிடலாம் எங்கள் வீட்டில்.
மீன் குழம்பாக்கா? சரிக்கா, இன்னைக்கு மத்தியானம் ஓ வீட்டில் தான் எனக்கு சாப்பாடு.
சரி வாடி. கீதா, உன் நாத்தனா ஊருக்கு போயிட்டாலாம் என்ன? வந்தே ரெண்டு மாதம் ஆச்சு, இன்னும் கிளம்பாம இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கு. அவள் புருஷனுக்கும் கூப்பிடணும் தோணலையோ என்ன கர்மம்னு தெரியலக்கா. அதுக்கு பேச்சை எடுத்தாலே எனக்கு டென்ஷனாக தாக்கா வருது.
டென்ஷன்லாம் வரும்னு சொல்லித்தேன் நான் கல்யாணமே வேணாம்னு இருக்கேன்.
அவ சொல்கிறதும் சரித்தேன். குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனை இருக்க தாண்டி செய்யும். அதை சரி பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்துகிறதாண்டி பொம்பளை. குடும்பமாக போக்கா, சலிச்சு போச்சுக்கா வாழ்க்கையே. பச்சரிசி பொங்கலை திண்டது வயிறெல்லாம் ஊதிக்கிட்டு ஒரே வலியாக இருக்குது ரெண்டு நாளாக. எல்லாருக்குமே அப்படித்தாக்கா இருக்குது. பச்சரிசி சேரலைக்கா எனக்கெல்லாம். உங்களை அன்னைக்கு ஒரு ரெண்டு தடவை வச்சு திண்டு விட்டேன், அது இந்த பரட்டு பரட்டுன்னு பரட்டி வயிறு வலிக்குது. ஓமா வாட்டர் இருந்தால் குடிக்கா, சரியாக போயிடும். ரவியும் அப்படித்தாக்கா வயிறு வலிக்குதுன்னு சொன்னேன், அவனுக்கு ரெண்டு மூடி ஓமா வாட்டரை ஊற்றி விட்டேன், சரியாயிருச்சு.
கருப்பனே ரெண்டு கரண்டி பொங்கல் தின்னுட்டு கழிச்சிட்டு கிடக்குறேன்.
வீட்டுக்கு போய் ஓமா வாட்டர் வாங்கி குடிக்கணும் முடி.